ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அபு பிளாஸ்டிக் தாங்க வந்திருக்கோம். இந்த பேர் யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களோ இதுக்கப்புறம் கேள்விப்பட்டுக்கோங்க, பக்காவா யூஸ் ஆகும் உங்களுக்கு எல்லாருக்கும். இங்க பாத்தீங்கன்னா சேரோட மேனுஃபேக்சரிங் எல்லாமே இங்க தாங்க நடக்குது. இதுல வந்தீங்கன்னா இந்த அபு பிளாஸ்டிக்ல பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒன் ஃபிஃப்டி என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்காக தேவையான சேர் தான் இது. பாத்தீங்கன்னா ஸ்டடி டேபிள் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். டிசைன் பாத்தீங்கன்னா டோரேமான்லாம் வேற இருக்காங்க, கார்ட்டூன் மாதிரியே இருக்கு. இதுல கீழே போட்டா கூட உடையாதுங்க, பக்காவா இருக்கும். பசங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரொம்ப விளையாடுவாங்க. அதனால வந்து என்ன பண்ணாலும் உடையாதுங்க, பக்காவா இருக்குது. இது வந்து ஒன் ஃபிஃப்டி தான். இது நான் வாங்கியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். உட்காரது இதுவும் இதுவும் கம்ஃபர்டபுளா இருக்கு. இதெல்லாம் வந்து மண்டபம் இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. இது டூ ஹண்ட்ரட் தான், ஒரு பீஸ் டூ ஹண்ட்ரட் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஹேண்டிலோட வித் ஹேண்டிலோட வருது. செம்மையா இருக்கு. இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் தாங்க, எது எதுவுமே உடையல. இது பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா எதுவுமே உடையவே மாட்டேங்குது, பக்கவா இருக்கு. நானும் உடைச்சு பார்க்கலாம், எதையாச்சும் உடையும்னு பாக்குறேன், முடியலங்க. எல்லாமே பக்காவா இருக்குது. இதோட இல்லாம இது பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. இது வந்து ஃபிளவர்ஸ் இந்த மாதிரி டிசைன் மாடர்ன் டிசைன்ல இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு, ஹேண்டிலோட தான் வருது, பக்காவா இருக்கு. நியூ மாடல் யாராச்சும் வாங்கணும்னா கண்டிப்பா இதை வாங்கலாம். அதோட இல்லாம இது பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் திக்னஸ் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரொம்ப திக்னஸ் பக்காவா இருக்கு. இது பாத்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டிங்க. இதுவும் செம்மையா இருக்கு. என்னதான் பண்ணாலும் உடையல பாருங்க, என்ன பண்ணாலும் உடையலங்க. இது வந்து த்ரீ டுவெண்ட்டிங்க. இது அதுக்கப்புறம் வந்து இந்த சேர் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிங்க. பக்காவா இருக்கு. சிஸ்டம் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கு. இதோட ஸ்பெஷல் என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இது வந்து வீல்சேர் சேர். நம்ம வந்து நம்ம தாத்தா அவங்களாம் வச்சிருப்பாங்க பாருங்க, துணியில இருக்கும். இப்போ வந்து மாடர்ன்ன்றதுனால நம்ம பிளாஸ்டிக்ல வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு, நல்லா கம்ஃபர்டபுளா. அவங்க அவங்க வீட்டு பெரியவங்க வந்து தாத்தா பாட்டி இந்த மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணலாம். பக்காவா இருக்கு. இது ஃபோர் ஹண்ட்ரட் தாங்க. அதோட இல்லாம இதுதாங்க. இது என்னன்னா நல்லா இது பேர் வந்து ஸ்பைடர் சேர்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெஸ்டாரண்ட், இது அப்புறம் ஜூஸ் ஷாப்பு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி தாங்க. இது எல்லாமே மேனுஃபேக்சரிங்ன்றதுனால எல்லாமே ரேட்டு கம்மி. இதை வந்து நீங்க வெளில வாங்குவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சிக்ஸ் ஃபிஃப்டி, அப்புறம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய விலையில இருக்கு. இந்த மாரி பக்கவா நம்ம சேர்ஸ் எல்லாமே இன்னொரு மேனுஃபேக்சரிங்லாம் இருக்கு. அதை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதுல வந்து நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள் இந்த மாதிரிலாம் இருக்கு. அதை வந்து நான் இன்னொரு வீடியோல போடுறேன். பக்காவா இருக்கும், ஃபுல் வீடியோ செம்மையா இருக்கும். நீங்க பாருங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணாம. அது வரையும் bye bye, thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.